News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தவெக தலைமையில் வந்து மாபலிபுரத்தில் கிறிஸ்துமஸ் விழா அப்படின்னு ஒன்று நடத்தியிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆற்காடு நவாப் அவர்கள் வந்து தவெக தலைவரான விஜய் அவர்கள் முகம் சுளிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டாரு, ரொம்பவே வந்து விஜய் அதை நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டாரு அப்படின்ற மாதிரியான தகவல் வருது சார்.
அதாவது சேம் சைடு கோல்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து எதிரடி எதிர் சைடில் தான் கோல் அடிக்கணும். ஆனால் இந்த கிறிஸ்மஸ் விழாவில் சேம் சைடு கோல். அது விஜய் வந்து திமுக அரசுக்குள்ள வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. இப்போது பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு அளிக்கக்கூடிய சவுக்கு சங்கரோட சேர்ந்து பெண்களை கொடுமைப்படுத்தி ஒரு அறுநூறு பெண்களை காயப்படுத்தி சொந்த அவருடைய சொந்த பெண்களையே காயப்படுத்தின ஃபெலிக்ஸ் ஜெரால்டை சேர்த்துருக்காங்க. இதுதான் வந்து இவங்க பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிற விஷயம். அந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இனி என்ன பண்ண போகிறாரு? அவர் சவுக்கு சங்கருக்கு பயந்து க சவுக்கு சங்கரை கைது பண்ணால் எப்போவுமே ஜோடியாக இவரை கைது பண்ணுவாங்க. ஏன்னா இவர் பலான விஷயத்தில் எல்லாத்துலேயும் அவர் கூட இருப்பார். அதனால் அதுக்கு பயந்து இப்போ போய் சேர்ந்துருக்கார். அது மாதிரி இவர் எப்போ பார்த்தாலும் வந்து தமிழகத்தில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவார். அதோட கூடவே என்ன சொல்லுவார்னா, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திமுக ஒரு தீய சக்தி. இப்படி தான் இப்போ இப்போல்லாம் தீய சக்தி என்ற வார்த்தையை சேர்த்து பண்ணுவார். இப்போ இவங்க கிறிஸ்மஸ் விழான்றது வந்து இவங்களை இவர் வந்து ஜோசப் விஜய் தானே அவர். அதனால் இவர் வந்து கிறிஸ்டினாக போவார், கிறிஸ்டிய கிறிஸ்தவ வாக்குகள்லாம் அவருக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ பதிவுகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. பல சர்ச்சுகள்லேயே வந்து கிறிஸ்தவ வாக்குகள் வந்து ஜோசப் விஜய்க்கு வரணும் அப்படின்ற மாதிரி ப்ரேயர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் வருது. அதெல்லாம் இவங்களே ப்ராப்பகேட் பண்ணி விடுறது. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய வாய்ஸ் ஆஃப் காமன்லேருந்து ப்ராப்பகேட் சமூக வலைதளங்களை ப்ராப்பகேட் பண்ணுறது. அந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராப்பகேஷன் ஸ்டேஜ் செம்மையாக செட் பண்ணி கிறிஸ்தவ கிறிஸ்மஸ் விழான்னு சொல்லிட்டு செட் பண்ணி இவர் வந்து இவங்க வந்து முக்கியமான ஆட்கள்லாம் கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணாங்க. சகோதரர் பால் தினகரன், இன்னொருத்தர் சத்தியம் டிவியில் பேசுகிறவர், அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க யாரும் வரல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ராபேக்கே அங்கேயே விழுந்துருச்சு. அவங்க யாரும் இவங்க விழாக்கு வரவே இல்லை. அதோடு இல்லாமல் இவர் என்ன பண்ணார், இவர் எப்போ முஸ்லீம் வேஷம் போடுவார். அந்த ரம்ஜான் நோம்புக்கெலாம் போய் குல்லா வச்சு கஞ்சி குடிப்பார். அந்த மாதிரி முஸ்லீம் நோம்பெல்லாம் செட் பண்ணுவார். அதுக்காக என்ன பண்ணார், ஆற்காடு நவாபை கூப்பிட்டுருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, இவர் ஸ்டேஜில் இவர் உட்கார்ந்து நிற்கும்போதே, தமிழ்நாடு மாதிரி ஒரு ஸ்டேட்டே இல்லைங்க, இங்கே வந்து நீங்கள் கிறிஸ்தவனாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு, சகோதரத்துவம் எல்லாமே இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பெரிய அளவுக்கு பாதுகாப்புங்க. இங்கே பெண்கள்னால் அவ்வளோ அரசாங்கம் மதிக்கிற ஒரு ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசி கூட இவர் என்ன நினச்சாரு, அவர் ஏதாவது ஒன்று ஜென்ரலாக பேசிட்டு போயிடுவார். அவர் பெரிய மனுஷன், அவர் என்ன பேச போகிறாரு, ஒரு ஜென்ரலாக வந்து விஜயை வாழ்த்திட்டு போயிடுவார் அப்படின்னு. அவர் என்ன ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மாதிரி பதவி வாங்குவா இருக்கார்? இல்லை. அப்படின்னும் போது அவர் வந்து உண்மையை போட்டு உடச்சி தமிழ்நாடு பெஸ்ட்டு, கவர்மெண்ட் பெஸ்ட்டுன்னு. ஏன்னா அவர் ஆற்காடு நவாப் இளவரசர், அவர் வந்து அரசாங்கத்தோட ரொம்ப நெருக்கமாக பழகக்கூடிய ஒரு ஆள். அப்போ அவரால் பொய்யெல்லாம் பேச முடியாது, politics பேச முடியாது. அவர் வந்து ஆற்காடு நவாப் பதவி என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு பதவி. அதனால் அவர் ஸ்டேட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு இருக்குன்னு சொல்ல விஜயோட மூஞ்சி சுண்டி போயிடுச்சு. ரைட்டா? ரொம்ப சுண்டி போயிட்டு அப்புறம் சமாளிக்கிற மாதிரி ஏதோ ஒன்று பேசிட்டு அந்த விழாவை வந்து முடிச்சிட்டார். ஆற்காடு நவாப் வந்து விஜய்க்கு ஆப்பு வச்ச கதை வந்து இதுதான்.
அமித்ஷா அவர்களும் பியூஷ் கோயல் அவர்களும் சென்னை வராங்க அப்படின்ற ஒரு தகவல் ஒன்று இருக்கு சார். அந்த தகவல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கூட்டணிக்குள்ள எதனா வந்து மாற்றங்கள் ஏற்படுமா, இல்லை இன்னும் கூட்டணிகளுக்குள்ள ஆட்கள் வருவாங்களா? எதனால சார் இப்போ திடீர்னு இவங்க ரெண்டு பேர் சென்னை வராங்க?
பியூஷ் கோயல் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து வராரு. That is on Christmas அவர் வர்றாரு, கிறிஸ்மஸ் ஈவில் வர்றாரு. நைன்த் வந்து அமித்ஷா, நெக்ஸ்ட் மந்த்து நைன்த்து தான் அமித்ஷா வர்றாரு. பியூஷ் கோயலும் சரி அமித்ஷாவும் சரி, அவங்களுடைய அட்டம்ப்ட் வந்து லாஸ்ட் அட்டம்ப்ட் வந்து விஜயை நோக்கி தான் இருக்கும். விஜய் தரப்பில் வந்து என்ன பல்ஸு அப்படின்றத தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. விஜய் வந்து கூட்டணிக்குள்ளே வரணும், வரணும்னா ஓகே, வரலன்னா அவங்க வந்து அந்த கரூர் கேஸில், சிபிஐ கேஸில் இப்போ நாற்பத்தோரு பேர் செத்த கேஸில் விஜயை வந்து குற்றவாளி ஆக்கிடுவாங்க. விஜய் வந்து ஒரு சிபிஐ குற்றவாளியாக மாற்றப்படுவார். அது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்பு அப்படி இப்போ எடுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா they may arrest him also. தூக்கி போ உள்ளே கூட உட்கார வைக்கலாம். ஆனால் அங்கே உட்கார வைக்க மாட்டாங்க. சிபிஐ உட்கார வச்சா திகார் ஜெயிலில் தான் உட்கார வைப்பாங்க, டெல்லியில் தான் உட்கார வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் வந்து அவங்க எடுக்கலாம். ஸோ அவங்க வந்து விஜயை வந்து கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவாங்க. அது இல்லாமல் டோட்டலாக வந்து டிடிவி தினகரன் அவர் வந்து ஏடிஎம்கேக்குள்ளே வரணும், ஓபிஎஸ் வந்து ஏடிஎம்கேக்குள்ளே வரணும். அதே மாதிரி சீனியர் லீடர்ஸ் மத்தியில் ஒரு ஒத்துமையை வந்து அதிமுகவில் உருவாக்கணும். இவ்வளோ அஜெண்டா இருக்குது அவங்களுக்கு. அதாவது இன்டாக்டாக பண்ணணும். பிஜேபியை வந்து டோட்டலாக வந்து பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்து ரொம்ப இன்டாக்டாக பண்ணி அதுக்கு ஈக்குவலாக வந்து திமுக கூட்டணிக்கு ஈக்குவலாக வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணி நிற்கணும். அந்த மாதிரி தான் இவங்க பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அமித்ஷா விசிட்டில் வந்து கம்ப்ளீட் ஆகும். அமித்ஷா விசிட் வந்து ஜான்வரி நைன்த்து வருது. இது வரைக்கும் ஒரு நாலு தடவை அமித்ஷா விசிட்டை பிளான் பண்ணிவிட்டு கேன்சல் பண்ணியிருக்காரு. ஸோ அமித்ஷாவுடைய நைன்த்து வரக்கூடிய அந்த விசிட்டில் வந்து விஜய் விஷயத்தில் ஒரு முடிவு வரணும். ப்ளஸ் டிஎம்கேயில் வந்து ஒரு டெசிஷன் வந்து அவங்க எடுக்கணும். டிஎம்கேல நீ பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி விஷயத்தில் அவங்களுக்கு இன்னும் கிளியர் கட்டாக முடிவு எடுக்கிற அளவுக்கு கோர்ட்டோட ஒர்க் அவுட்டு எதுவும் இல்லை. ஆனால் ஜான்வரிக்கு மேலே கோர்ட்டாவது ஹைகோர்ட்டாவது எம் ஆகுதுன்னு ஹெச் ராஜா லாங்குவேஜில் அவங்க வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இம்மிடியட்டாக இறங்கி நம்ம ஏற்கனவே பேசின ஒரு ஐந்து அமைச்சர்கள் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. விஜய் வரலன்னா விஜய் மேலேயும் நடவடிக்கை எடுப்பாங்க. இதெல்லாமே ஃபைனல் வந்து நைன்த்து தான், அமித்ஷாவுடைய நைன்த் விசிட் தான். அதுக்கு முன்னாடி பல்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம பியூஷ் கோயல் வந்து வர்றாரு. பியூஷ் கோயலோட மிஷன் வந்து அவர் வேலுமணிக்கும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வேலுமணி. வேலுமணி பியூஷ் கோயல் எப்போ வந்தாலும் ஜக்கி வாசுதேவ் ஆசிரமத்தில் தான் தங்குவார். அங்கே இருந்துன்னு வேலுமணி, தங்கமணி இந்த டீமோட தான் அவர் பேசுவார். அங்கே அதுக்குன்னே வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் சவுத் இந்தியா லீடருக்கு வந்து இவங்க அன்பரசன் வேலுமணியுடைய சகோதரர் வந்து வீடே கட்டி கொடுத்துருக்காருங்க. ஸோ இவங்க வந்து ஏற்கனவே போய் நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு என்னை முதலமைச்சர் ஆக்குங்க, ஓபிஎஸ்ஸை வந்து அவைத்தலைவர் ஆக்குங்க, எடப்பாடி வந்து நீக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இவங்க சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு நிர்மலா சீதாராமன் அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாது, அமித்ஷா தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சண்டைன்றது அங்கே போயிட்டே இருக்குது. இப்போ கூட வேலுமணி வந்து கோவை நகரில் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு, அதாவது போன சட்டமன்ற தேர்தலில் அதிக ஓட்டு வாங்கி கொடுத்த நபர்களுக்கு இப்போ மோ மோதிரம் போடுறாரு அவர். அதாவது எடப்பாடியை விட நான் தான் லீடர் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு போக்கு வந்து ஏடிஎம்கேல நடக்குது. ஏடிஎம்கேக்குள்ளே ஒற்றுமை இல்லை. எடப்பாடியும் வந்து நிர்வாகிகளை வந்து நியமிக்கிறதுல ரொம்ப தயக்கத்தில் இருக்கார். பல நிர்வாகிகளை அவர் வந்து நடவடிக்கை எடுக்கவே தயங்குறாரு. மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் மாற்றம் வந்து ஆன்வில்ல இருக்குது. இப்போது விருப்ப மனு மட்டும் நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. விருப்ப மனு நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஏடிஎம்கே ஆஃபீஸில். இதுதான் இப்போ நடக்குது. ஸோ பியூஷ் கோயல் வந்த உடனே இந்த ஒத்துமைப்படுத்துகிற விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அமித்ஷா வந்த உடனே இந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே முடிவு பண்ணுவாங்க. ஓபிஎஸ் வந்து தனி கட்சி அப்படின்ற அடிப்படையில் அவர் தயாராக இருக்கார். அந்த தயாரிப்பு வேலையை வந்து அவர் வந்து இது பண்ணுவார். நடுவில் தனி கட்சின்னு அவர் ஒரு சைடில் எப்பவுமே அவர் டபுள் கேம் விளையாடுவார். தனி கட்சின்னு ஒரு சைடில் தயாராகிக்கிட்டு என்ன பண்ணுவார், வேலுமணியை விட்டு போயிட்டு சிஎம் கேண்டிடேட்டாக நான் வரேன், துணை முதல்வராக சி வி சண்முகம் வருவார், அவைத்தலைவராக அண்ணன் வருவார் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. சசிகலாவும் என்னை வந்து ஏடிஎம்கேல சேரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சசிகலா பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் சீட்டு கொடுக்கணும். ஒன்று வந்து அமைச்சர் ஆனந்தன் ஒருத்தர், சசிகலா கூடயே இருக்கக்கூடிய ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து நரசிம்மன். இந்த ரெண்டு பேருக்கும் திருத்தணி நரசிம்மன், பள்ளிப்பட்டு நரசிம்மன் சொல்லுவாங்க அவரை, அவருக்கு சீட்டு வாங்கி கொடுது. இந்த ரெண்டு பேரும் தான் சசிகலா குவாட்டா, பாக்கி எதுவுமே இல்லை. சசிகலா பொறுத்த வரைக்கும் சொத்தை பாதுகாக்கணும் அப்படின்ற நிலைமை இருக்கும்போது உன் சொத்து வந்து சட்டவிரோதமாக சம்பாதிச்ச சொத்து, அதை பாதுகாக்கணும்னா நீ வந்து நாங்கள் சொல்கிறத கேட்டு போகணும் அப்படின்றது தான் பிஜேபியோடைய நிபந்தனை. இவங்க எல்லாமே இந்த ஊழல் பண்ணக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே அப்படி தான். இப்போ ச தமிழகத்தில் ஊழல் பண்ண ஒரு அமைச்சர் வந்து டெல்லிக்கு போயிட்டு நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க. இவங்க எப்படின்னா, நான் இவ்வளோ ஊழல் பண்ணுவேன், அந்த ஊழல் பணத்தை வந்து குஜராத் மார்வாடிகள் கிட்ட கொடுப்பேன், அவங்க வந்து அந்த பணத்தை வெளிநாட்டில் எங்கே சொல்கிறாங்களோ அந்த இங்கே வந்து டெபாசிட் பண்ணிடணும் அப்படின்றது தான் அந்த ஊழலோட தன்மை. அப்படி தான் ஒரு மாநில ஸ்டேட் அமைச்சர் வந்து ஊழல் பண்ணி குஜராத் டீமோட லிங்க் பண்ணி போயிடும். குஜராத் டீமோட லிங்க் பண்ணி போகுதுன்னா அது நரேந்திர மோடி அண்ணன் அமித்ஷாவோட லிங்க் ஆகி போகக்கூடிய விஷயம். அது அப்படியே பாஸ் ஆகிடும். அதில் வந்து இன்கம் டேக்ஸு, சிபிஐ, அமலாக்கத்துறை ரெய்டெலாம் வராது. அதுதான் ஊழல் பண்ணுறவங்க இப்போ கடைப்பிடிக்கக்கூடிய ஃபார்முலா. அந்த மாதிரி ஒரு ஒரு அமைச்சருக்கு, இப்போ தமிழக அமைச்சருக்கு சிக்கல் வர அவர் டெல்லியில் போய் நிர்மலா கிட்ட முறையிட, நிர்மலா என்கிட்ட ஃபைலே வரல அப்படின்னு அந்தம்மா கைவிரிச்சிடுச்சான். ஸோ இதுதான் நடைமுறை. ஸோ பிஜேபி வந்து எல்லாத்தையுமே மிரட்டலில் சாதிக்கக்கூடியது தான் பிஜேபி. அதில் அமித்ஷாவும் பியூஷ் கோயலும் வந்து ஃபஸ்ட்டு பல்ஸு, அதுக்கப்புறம் அட்டாக்கு அப்படின்ற அடிப்படையில் முடிவு பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய சோர்ஸஸ் சொல்லுது.
எலெக்ஷனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கவ திமுகல இருந்து கேண்டிடேட்ஸ்லாம் செலக்ட் பண்ணிட்டாங்க. Almost eighty percentage of the candidate select பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்களே சார். யாரெல்லாம் அந்த எயிட்டி பர்சன்டேஜ்க்குள்ள வரா, யார் யாரெல்லாம் சார் தவிர்த்திருக்காங்க இந்த வாட்டி?
சீனியர்ஸ் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டை வந்து தவிர்த்திருக்காங்கம்மா. அது துரைமுருகன், ஐ பெரியசாமி, ரகுபதி மாதிரி ஒரு பெரிய டீமை வந்து தவிர்த்து எடுத்திருக்காங்க. அதுக்கு பதில் அவங்க வாரிசை இது பண்ணி, இப்போ ஐ பெரியசாமியுடைய ஆத்தூர் தொகுதியில் நீ வேறு ஐபி தவிர வேறு யாரை நிற்க வச்சாலும் ஐபி ஒரு சிங்கிள் சைன் பண்ணால் தோக்கடிச்சிருவாங்க. இப்போ சசிகலாவை சொல்கிறோம் இல்லைங்களா, சசிகலா வந்து பகைச்சிக்கிட்டு தேர்தலில் எடப்பாடி சப்போஸ் நிற்கிறாருன்னா ஒரு ஐம்பது தொகுதிக்கு செலவு பண்ணி ஏடிஎம்கேவை தோக்கடிச்சிருவாங்க. இதுதான் சசிகலாவுடைய பலம். அதுதான் ஐபியும் அப்படி தான். ஆத்தூர் தொகுதியில் நீ வேறு யாரையாவது நிற்க வச்சின்னா அவர் தோக்கடிச்சிடுவார். அதனால் அவர் மகனையே நிற்க வச்சு மகனுக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. டிஎம்கே வந்து மற்ற கட்சிகளை விட அட்வான்ஸில் இருக்குது. மற்ற கட்சிகள்லாம் இப்போ தான் விருப்ப மனுவே வாங்கிட்டு இருக்காங்க. டிஎம்கே வந்து எயிட்டி பர்சன்ட் கேண்டிடேட்ஸை வந்து பெண் அமைப்பு, சபரீசனோட பெண் அமைப்பு வந்து தேர்ந்தெடுத்து முடிச்சிருச்சு. நான் இப்போது எல்லா ஊர்லேயும் வந்து இந்த ஒருங்கிணைவோம் வா அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்து அவங்களெல்லாம் மெம்பர்ஷிப் பண்ணி எல்லா வேலையும் பண்ணாங்க. அந்த ஒருங்கிணைவோம் வான்றதில் வந்து நிறைய போலிகள் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது வீடு வீடாக போயிட்டு கொள்கைகளை சொல்லி அவங்கள வந்து திமுக உறுப்பினர் ஆக்கிறது தான் ஒருங்கிணைவோம் வா. அதை வந்து நிறைய போலிகளை வந்து இவங்க சேர்த்துருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி ஒரு ஒரு பெரிய டெலிஃபோன் டீமையே வச்சு அவங்க கொடுத்த அந்த வாக்காளர் நம்பரு, ஆதார் கார்டு நம்பர் இதெல்லாம் வச்சு அவங்க வந்து ஃபோன் பண்ணி செக் பண்ணும்போது அதே ஏடிஎம்கேல பண்ண மாதிரி தான் பல கால் வந்து பங்களாதேஷு, நேபாளுக்கெல்லாம் போயிருக்கு. அவங்க மேலெல்லாம் இப்போ நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. இவங்க வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக போகிறாங்க. ஏற்கனவே நம்ம பேசிட்டோம், திமுக வந்து பண விநியோகத்தையே ரெடி பண்ணிடுச்சு, தேர்தலுக்கு ஏற்ற பண விநியோகத்தை ரெடி பண்ணிடுச்சு. ஓட்டுக்கு ஆயிரங்களில் வந்து அவங்க பணம் கொடுக்க தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து தெரியுது. So D M K is very ready. இவங்கெல்லாம் எதிர்பார்க்கறத விட ரொம்ப அட்வான்ஸில் இருக்குது டிஎம்கே அவங்களுடைய ஒர்க்கிங் பேட்டர்னில் அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்.
சார், பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட ஓனர் வந்து அபினேஷ் சார். இப்போ அவரை தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதானி, தமிழ்நாட்டுக்கு இவர் தான் ஒரு அதானி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா கட்சிகளுக்குமே வந்து இவர் தான் பணம் மாற்றுதல் செய்கிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல் வருதே சார்.
இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, குஜராத் மார்வாடிக்கிட்ட நீ காசு போய் என்ன பண்ணுறியோ தெரியாது, நீ வந்து குஜராத் மாடிக்கிட்ட மார்வாடிக்கிட்ட காசை கொடுத்துட்டீங்கன்னா அந்த காசு நல்ல காசு ஆகிடும். அது மாதிரி இப்போ வந்து தமிழ்நாட்டில் அபினேஷ் இவர் வந்து பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாஷ்யம்ன்ற பேர் வந்து தெலுங்கு பேர், ஆனால் இவர் வந்து ஒன் இயர் ரைட்டுங்களா. இவர் வந்து நம்ம எம்சி சம்பத்துன்னு முன்னாள் மினிஸ்டர் இருந்தார், அவரோட மச்சான் நத்தம் விஸ்வநாதனும் ஓபிஎஸ்ஸும் தான் இவருக்கு முதல்ல காசு கொடுக்குறாங்க கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு. பெரிய அளவுக்கு ஏடிஎம்கே பீரியடில் வர்றாரு, நல்லா பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இவர் மேலே இவர் வந்து கோயம்பேட்டில் வந்து அரசாங்க நிலத்தை வந்து ஓபிஎஸ் கொடுத்து அந்த நிலத்தில் ஒரு பில்டிங் கட்டி அதில் ஒரு பெரிய கேஸ், ஹைகோர்ட் கேஸ் ஆகுது. அதே மாதிரி நம்ம அடையார் கேட்டு ஹோட்டலை வந்து இவர் வாங்கி கட்டுறதுல பிரச்சனையாகுது. இன்னும் நிறைய கட்டிடங்கள் வந்து சென்னை நகரில் பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாமே ப்ராப்ளம் ஆகுது. ஆனால் இவரோட வளர்ச்சின்றது வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படியே இந்த சைடு வந்தான்னா ஏவா வேலு அவருக்கு ரொம்ப நெருக்கமாயிடுறாரு. ஜெகத் ரட்சகன் டிஎம்கேல அவருக்கு ரொம்ப நெருக்கமாகறாரு. சசிகலாவுக்கு நெருக்கமாகறாரு. ரைட்டுங்களா? அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய குடும்பம் அவங்களுக்கும் நெருக்கமாகறாரு. மிடாஸ் கோல்டன் டிஸ்டிலரிஸை வந்து இப்போது சசிகலா விற்றுட்டாங்க. அந்த மிடாஸ் கோல்டன் டிஸ்டிலரியை வாங்கியிருக்கிறது பாஷ்யம் அபினேஷ் தான் சொல்கிறாங்க. அவர் மூலமாக தான் எல்லா கன்ஸ்ட்ரக்ஷனையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க அப்படின்றது தான். ஸோ இவர் இவர் எந்த அளவுக்கு ஃப்ரெண்டுனா அமித்ஷாவுடைய பையன் அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு இவர் ஜெயின் ஷாக் நல்லா ஃப்ரெண்டு, ஹிந்தி நல்லா பேசக்கூடிய ஆள். ஜெயின் ஷாக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டார். எடப்பாடியும் அமித்ஷாவும் சந்திக்கும் போது டிரான்ஸ்லேட்டராக உட்கார்றது யாருன்னா இந்த அபினேஷ் தான். இந்த அபினேஷை வந்து இனி தமிழ்நாட்டில் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லு. எந்த வயலேஷன் வேணால் இவங்க பண்ணலாம் கன்ஸ்ட்ரக்ஷனில். அந்த அளவுக்கு இவங்க வந்து பெரிய ஆளாக வந்து நிற்கிறாங்க. ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் ரொம்ப பெரிய ஆளாக இவங்க வந்து நிற்கிறாங்க. ஸோ இதுக்கு எல்லையே இல்லாமல் இவருடைய ரீச் என்பது போயிட்டுருக்கு. அபினேஷோட ரீச் என்பது போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து இவரை பார்த்து பயப்படுறாங்க. ஸோ அபினேஷ் என்பவர் தமிழக அரசியலை பொறுத்தவரை இனிமேல் யாராலும் தொட முடியாத ஒரு நபர். மத்தியில் வந்து அதானியை பற்றி பெரிய அளவுக்கு பேசுகிறோம். அந்த அதானியை விட பெரிய அதானியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது இந்த அபினேஷ். அதுவும் ஒரு ரியல் எஸ்டேட் பில்டரு, ஏடிஎம்கே பேக்ரவுண்ட்லேருந்து வளர்ந்த ஒரு பில்டருக்கு திமுகவில் வந்து இவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த் அப்படின்றது வந்து பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம்.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.